வணக்கம். கணவன் மனைவி இடையே ஏற்படும் சண்டையில நண்பர்கள் தலையிட்டு விவாதிக்க கூடாத விஷயங்கள்னு சில இருக்கு. அதை பத்தி நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். மனிதர்களை விட அவர்கள் பேசும் வார்த்தைகள் வலிமையானதா இருக்கு. அதனால் பேசிய மனிதர்களை மன்னிச்சாலும் கூட அவங்க பேசின வார்த்தைகளை மன்னிக்க முடியாம பலருமே அதை நினைச்சிட்டே இருக்கும். இப்படி காயப்படுத்துற வார்த்தைகள் தம்பதிகளிடையே அதிகம் பயன்படுத்தப்படுது. அதுவே அவங்க பிரிஞ்சு போறதுக்கும் காரணமா அமைஞ்சிடுது. கருத்து வேறுபாடுகள் இல்லாத குடும்பங்களே கிடையாது. கருத்து வேறுபாடுகளின் தொடக்கம் விவாதம். அந்த விவாதத்தின் மூலம் கருத்து வேறுபாட்டிற்கு முற்றுப்புள்ளி விழுந்துருச்சு அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் ஆயிடும். அந்த விவாதம் வாக்குவாதமா ஆயிடுச்சு அப்படின்னா சாதாரண விஷயங்கள் கூட பிரச்சனையா மாறிடும். தற்போது அதிகரிச்சு வர்ற மனமுறிவுகளுக்கு கணவன் மனைவி இடையே ஏற்படுற வாக்குவாதங்கள் தான் பெருமளவுல காரணமா இருக்கு. பொதுவா தம்பதிகள் கிட்ட ஏற்படுற வாக்குவாதங்கள் இருவரையும் வேண்டாத வார்த்தைகளை பேச வச்சிடுது. அப்படி கடுமையான வார்த்தைகள் தங்களுக்கு எந்த பலனையும் கொடுத்து விடாது அப்படிங்கிறது இருவருக்குமே தெரியும். ஆனாலும் ஆத்திரத்துடன் அத்தகைய வார்த்தைகளை பயன்படுத்திடுறாங்க. ஆத்திரம் அறிவை மழுங்கடிச்சு அசிங்கமான வார்த்தைகளை கூட உதிர்க்க செஞ்சிடுது. நாம் வேறு அவர் வேறு அல்ல, அப்படி இருக்க நம்ம ஏன் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி ஒருத்தரை ஒருத்தரை காயப்படுத்திக்கணும் அப்படின்னு கணவரும் மனைவியும் நினைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள எழுகிற விவாதம் வாக்குவாதத்தை நோக்கி போகாது. சில தம்பதிகள்ல யாராவது ஒருவர் கடுமையான வார்த்தையை பிரயோகிச்சிடும் போது இன்னொருவர் அதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. தானும் அது போன்ற வார்த்தைகளை பேசணும் அப்படிங்கிற நிலைக்கு தள்ளப்படுறாங்க. கடைசியில பிரச்சனை முற்றி போக அந்த வார்த்தைகள் தான் காரணமா இருக்கு. பேசியவரை நான் மன்னிச்சிட்டேன், ஆனா அவங்க பேசிய வார்த்தையை என்னால மன்னிக்க முடியல அப்படின்னு பலர் சொல்ல கேட்டிருக்கோம். அதனால வார்த்தைகளை நிதானித்து கவனமா பேசணும். சில வார்த்தைகள் குண்டுகளை விட மோசமானது அப்படிங்கிறத நம்ம நினைவுல வச்சுக்கணும். பொதுவாகவே கணவன் மனைவி இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் போது நண்பர்கள்ங்கிற பெயர்ல பின்னால் ஓட்டி கொண்டிருக்கும் மூன்றாம் நபர்களிடம் விவாதிக்கிறது இன்னைக்கு அதிகமாயிடுச்சு. அந்த மூன்றாம் நபர்கள் அனுபவஸ்தர்களாகவோ பக்குவமானவர்களோ இருந்தாட்டா பிரச்சனை இல்லை. ஆனா பெரும்பாலும் அப்படி இருக்கிறது இல்லைங்கிறது தான் வருத்தம். ஆலோசனை கேட்பவரின் குடும்ப நிலை என்ன அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறது இல்லை. பிரச்சனையின் ஆழத்தை புரிந்து கொள்ளாமலும் தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளாமலும் ஆலோசனை சொல்லும் மூன்றாம் நபர்களால் இன்னைக்கு பெரும்பாலான தம்பதிகள் கிட்ட புயல் வீசுது. குடும்பங்கள்ல பிரச்சனைகள் தோன்றும் போது சிறிது காலம் சும்மா இருந்தாலே அந்த பிரச்சனை ஆறி போய் சாதாரணமாயிடும். ஆனா சாதாரண விஷயங்களை கூட நண்பர்களிடம் இல்லைன்னா நம்மளுக்கு பக்கத்து வீடு இல்ல சொந்தக்காரங்க அப்படின்னு கொண்டு போய் ஆலோசனை கேட்டு விபரீதமா ஆக்கிடுறவங்க ஏராளமான பேர். கணவன் மனைவியிடையே நண்பர்களோ இல்ல மூன்றாவது மனிதர்களோ தலையிட்டு விவாதிக்கக்கூடிய விஷயங்கள்னு நிறைய இருக்கு. அந்த விஷயங்கள்ல நண்பர்கள் ஒருபோதும் தலையிடக்கூடாது. அத்தகைய விஷயங்களை கணவன் மனைவி இருவரும் மட்டுமே விவாதிக்கணும். அவர்களால் மட்டும்தான் அதுக்கு தீர்வு காண முடியும். இல்லை அப்படின்னா அதற்குரிய நிபுணர்களிடம் ஆலோசனை பெறணும்.
கணவன் மனைவி இருவருக்குமான ரகசியங்கள்னு சில உண்டு. அந்த ரகசியங்கள் நண்பர்களிடமோ இல்ல மற்றவர்களிடமோ விவாதிக்கக்கூடியவை அல்ல. அத்தகைய ரகசியத்தில் ஒன்றை கணவன் தனது நண்பரிடமோ இல்லைன்னா வேண்டப்பட்டவங்களிடமோ கூறி அது மனைவியின் காதுகளுக்கு வரும்பொழுது அதை அவள் தனது சுயமரியாதைக்கு விடப்பட்ட சவாலா நினைக்கிறாங்க. கணவருக்கு தன்னை விட அந்த நண்பன் உயர்ந்தவனாகிவிட்டாங்கிற எண்ணம் உருவாயிடும். அதுக்கப்புறமா அவள் கணவரை பற்றி தனது தோழிகளிடம் தனக்கு வேண்டப்பட்டவங்களிடம் சில ரகசியங்களை சொல்லுவாங்க. இப்படி இருவரும் நடந்துக்கும் போது சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே குடும்ப அந்தரங்கங்களை வீடுதிக்கு கொண்டு வந்து சந்தி சிரிக்க வச்சிடுவாங்க. இதனால கணவன் மனைவி இருவருமே அவமானத்தை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். இப்படி கணவனும் மனைவியும் அடுத்தவர்களிடம் விவாதிக்க கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படுக்கை அறை பிரச்சனைகள், தனிப்பட்ட பலகீனங்கள், கணவன் அல்லது மனைவியின் பழைய உறவு தொடர்புகள், இரு குடும்பத்தாரின் பிரச்சனைக்குரிய பழைய விஷயங்கள், மற்றவர்களிடம் ஏமாந்த சம்பவங்கள், பிரச்சனைக்குரிய சில நோய் தன்மைகள், மற்றவர்களால் அவமரியாதை செய்யப்பட்ட விஷயங்கள், இப்படி வெளிப்படுத்தக்கூடாத விஷயங்கள்னு நிறைய இருக்கு. அவைகளை எக்காரணத்தை கொண்டும் கணவனும் மனைவியும் மூன்றாம் நபர்களிடம் சொல்லக்கூடாது. ஒருவேளை அவங்க ஆத்திரத்துல சொல்லிட்டாலும் மூன்றாம் நபர்கள் அவங்க குடும்ப நலன் கருதி அதுல தலையிடாம இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா கணவன் மனைவி இடையே அது பிரச்சனையை உருவாக்கும் போது அந்த மூன்றாம் நபர் அதற்கு சாட்சியா நிக்க வேண்டியது இருக்கும். கணவனும் மனைவியும் பிரியும் சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுல அந்த மூன்றாம் நபர் குற்றவாளியாகி விடக்கூடும். முந்தைய காலங்கள்ல பெண்கள் வீட்டுக்குள்ளே புலம்பி அடைபட்டு கிடந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. பெண்கள் வெளியில போறாங்க, வேலைக்கு செல்றாங்க. போற இடத்துல எல்லாம் பலரை சந்திக்க வேண்டி இருக்கும். அதுல சிலர்கிட்ட தன்னை மறந்து தங்களோட குடும்ப பிரச்சனைகளை சொல்ல தொடங்கிடுறாங்க. அது குடும்ப பிரிவுக்கு மட்டும் இல்ல, பல்வேறு புது புது பிரச்சனைகளுக்கும் காரணமாயிடுது. இந்த விஷயத்துல அறிவியலும் சதி செய்து அப்படின்னு தான் சொல்லணும். முன்பெல்லாம் தெரிஞ்ச ஒரு சிலரிடம் மட்டுமே புலம்புனவங்க இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்லயும் புலம்புறாங்க. செல்போன்களிலும் நேரம் காலம் தெரியாம புலம்பிட்டே இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அது மூன்றாம் நபருக்கு தெரியாமல் இருக்கிறது தான் பாதுகாப்பு. மூன்றாம் நபருக்கு தெரியும் போது எப்படி வேண்டுமானாலும் அது உருமாறலாம். மூன்றாவது நபரால் குடும்ப வாழ்க்கையை சீர்குலைத்து கொண்டவர்கள் ஏராளம். தற்கொலை செஞ்சுக்கிட்டவங்களும் அதிகம். அதனால குற்றச்சாட்டுகளை குறைக்கணும். விவாதிக்க கூடாத விஷயங்களை விவாதிக்காமலே தவிர்க்கணும். அப்படியே விவாதம் உருவானாலும் அது வாக்குவாதமா மாறாம பார்த்துக்கணும். மற்ற அனைத்து உறவுகளை விடவும் கணவன் மனைவி இடையேயான உறவு பலமானது அப்படிங்கிறத ரெண்டு பேருமே உணர்ந்திருக்கணும். அது மட்டும் இல்லாம மூன்றாம் நபர்களிடம் நம்ம பிரச்சனையை கொண்டு போகும்போது அந்த விஷயத்துக்கான தீர்வு எப்போதுமே கிடைக்க போறதில்லை. எப்படி பார்த்தாலும் கணவன் மனைவி இருவருமே விவாதிச்சு அவங்களால மட்டும்தான் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியும். ஏன்னா இது அவங்க ரெண்டு பேர் கொண்ட குடும்பம் அப்படிங்கிறத அவங்க மனசுல வச்சுக்கணும். அப்படி மூன்றாம் நபர்களால் பிரச்சனை வரும்போது மூன்றாம் நபரோட பலகீனத்தை உணர்ந்துட்டு நம்ம வந்துட்டு சூட்டி பாயிரணும். இல்லை அப்படின்னு சொன்னா அது நம்மளோட குழந்தைகளையும் நம்மளை சுத்தி இருக்கிற உறவுகளையும் பெற்றோர்களையும் பாதிக்கும் அப்படிங்கிறத கணவன் மனைவி இருவருமே உணர்ந்து கொஞ்சம் நாசூக்கா அதை ஹேண்டில் பண்ண பழகிக்கணும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.